ஓசியா திகதிசியின் புத்தகம் ஆறாவது அதிகாரம் வசனம் ரெண்டு இரண்டு நாட்களுக்கு பின்பு அவர் நம்மை உயிர்ப்பிப்பார் மூன்றாம் நாளில் நம்மை எழுப்புவார் அப்பொழுது நாம் அவருடைய சமூகத்தில் பிழைத்திருப்போம் என்பதே மேற்கண்ட வாக்குத்தத்த வசனத்தில் மூன்று முக்கிய குறிப்புகளை நாம் காணலாம் அவைகள் என்னவென்றால் உயிர்ப்பித்தல் எழுப்புதல் பிழைத்திருக்க செய்தல் இவைகளை குறித்து நாம் சற்று தியானிக்கலாம் மேற்கண்ட வசனத்தில் இரண்டாம் நாளுக்கு பின்பு உயிர்ப்பிக்கப்படுவதும் மூன்றாம் நாளில் எழுப்பப்படுவதும் தனித்தனி நாளில் நடப்பது போல தோன்றலாம் ஆனால் இரண்டுமே ஒரே நாளில் நடக்கிறது என்பதே உண்மை இரண்டாம் நாளைக்கு பின்பு என்றாலே மூன்றாம் நாளையே குறிக்கிறது என்பதை நம்மால் அறிய முடிகிறது உயிர்ப்பித்தலும் எழுப்பப்படுவதும் ஒன்றா என்று கேட்டால் இரண்டும் வெவ்வேறு நிகழ்வு உயிர்ப்பிக்கப்பட்டாலே எழும்பிவிட முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை எப்படியெனில் உயிருள்ள குழந்தை உலகில் பிறந்த உடனே எழும்பி விடுகிறதா என்று கேட்டால் அதற்கு சில காலம் செல்லும் என்று நாம் சொல்லுவோம் குழந்தை எழுந்து நடப்பதற்கு தேவையான தாய்ப்பால் மூலமாக பெற்று குழந்தை முயற்சிக்கும் உயிர்ப்பிக்கப்பட்டவர்கள் எழுப்பப்படுவதற்கு அவர்கள் ஆவியில் பலனடைய வேண்டும் ஆவியில் பலனடைந்தால் அன்றி அவர்களால் எழும்பவே முடியாது ஆகவே உயிர்ப்பிக்கப்பட்ட ஆத்மாக்களுக்கு தேவன் தம்முடைய பலனை கட்டளையிட்டு அவர்களை பலப்படுத்தி எழுப்புவார் ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்றில் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்று வேதம் கூறுவதை கவனியுங்கள் உயிர்ப்பிக்கப்பட்ட ஒவ்வொரு ஆத்மாவும் கட்டாயமாக ஆவியில் எழுப்புதல் அடைந்து எழும்ப வேண்டும் ஆத்துமாவில் உயிர்ப்பிக்கப்பட்ட அநேகர் தான் எதற்காக உயிர்ப்பிக்கப்பட்டோம் என்ற உணர்வே இல்லாமல் பூமியில் முடங்கி கிடக்கிறார்கள் உயிர்ப்பிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் பூமியில் முடங்கி கிடப்பதற்காக உயிர்ப்பிக்கப்படவில்லை தேவ ஆவியானவரின் பலனை பெற்று கர்த்தருடைய மகிமைக்காக எழும்ப வேண்டும் என்பதற்காகவே உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை ஒருவரும் மறந்து போகக்கூடாது சரி உயிர்ப்பிக்கப்பட்ட நம்மை எதற்காக எழும்ப பண்ணுகிறார் எப்படி நான் தேவ மகிமைக்காக பயன்படுவேன் என்ற கேள்வியும் நமக்கு நமக்கு உண்டாகலாம் அதற்கும் பதில் தருகிறது எழும்பி பிரகாசி உன் மகிமை உதித்தது என்று கூறுகிறது ஆம் உயிர்ப்பிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் தேவ பலனை பெற்று எழும்பி பிரகாசிக்க வேண்டும் நாம் பிரகாசிக்க வேண்டும் என்பதற்காகவே கர்த்தர் தாம் உயிர்ப்பித்தவர்களை எழும்ப பண்ணுகிறார் கடைசியாக கர்த்தருக்காக எழும்பி

எப்போது சமயம் வாய்க்கும் என்று வகை தேடி அலைகிற சாத்தானால் அவர்கள் அலைக்கழிக்கப்படலாம் ஆகவே நம்முடைய இயேசுவால் உயிர்ப்பிக்கப்பட்டு எழும்பி பிரகாசிக்கிற நம் அனைவரும் அவருடைய சமூகத்தை நாடி தேடி என்ன